வணக்கம், US 77 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபிங்க. என்ன ரெசிபினா, எல்லாருக்கும் பேச்சுலர் சரி எல்லாருமே தக்காளி சாதம்னா ஈஸியாக ஒரு வேலை செய்வோம். ஆனால் இந்த தக்காளி சாதம் வந்து பிரியாணியோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இது தக்காளி சாதமாக பிரியாணியாக நீங்கள் சொன்ன பிறகு தான் அவங்களுக்கு புரியும் டேஸ்ட்டு பார்த்துட்டு. அதனால் நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தக்காளி சாதம் வந்து நீங்கள் வழக்கமாக செய்கிறதோட இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் வந்து நாங்கள் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். அதனால தாங்க தக்காளி சாதம். அதுக்கப்புறம் இது ஒரு 3 பொருள் போட்டு அரைச்ச ஒரு விழுது. இது என்னென்ன பொருள்னு இடையில சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. அதனால் வீடியோவை மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். அப்புறம் ஒரு கால் கிலோவுக்கு கம்மியாக வெங்காயம் எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் தாளிக்கிறதுக்கு ரெடியாக நாங்கள் டைரெக்டாக எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு பூண்டு கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் தட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போது நம்ம டைரெக்டாக சமையல் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் அரை கிலோ அரிசி தான் நாங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையானது கொஞ்சம் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் தான் இதுக்கு தாளிக்க, வேறு எந்த எண்ணெயும் கிடையாது. தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்மளுக்கு பட்டை லவங்கம் ஒன்று ஒன்று. இப்போ நான் இஞ்சி கொஞ்சோண்டு சீவி வச்சுருந்தேன். அதை நம்ம குழங்கல்ல வச்சு தட்டி நல்லா நசிச்சு எடுத்துக்குவோம். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறதில்ல. நம்ம இந்த இஞ்சியை ஃபஸ்ட்டு தட்டி போட்டுக்குவோம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த தட்டி வச்ச இந்த இஞ்சியும் போட்டு நல்லா வதக்குவோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, இஞ்சியை தட்டி போட்டிருக்கோம். பூண்டை முழுசு முழுசாக போடுறேன் பாருங்கள். ஏன்னா பூண்டை வந்து நம்ம தட்டி அரைச்சி போடலை. ஏன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் வழக்கமாக செய்கிற தக்காளி சாதம் பிரியாணி அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். உங்கள் வீட்டிலே கேட்பாங்க, இது என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம். அதனால் இந்த வீடியோவே ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கே நான் நிறையா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் நான் எடுத்தேன். அப்பயும் இது லென்த்தாக தான் வந்துச்சு. ஏன்னா அது வந்து ப்ராசஸ் கொஞ்சம் வதங்குற லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும் டைமு. இந்த வெங்காயத்தையும் நான் இப்போ போட்டிருக்கேன். முழு பூண்டு போட்டிருக்கேன், இஞ்சியை தட்டி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், ஒரு பட்டை ஒரு லவங்கம். தாளிக்கிறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கிறோம். அதாவது இந்த மொத்தம் குவான்டிட்டி எவ்வளோ நீங்கள் அரிசி சேர்க்குறீங்களோ அதுக்கு தேவையான உப்பு இப்போயே நான் சேர்த்துட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கணும், கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும்.
ஏன்னா உங்களுக்கு வெங்காயம் வதங்குறதுல இது ஒரு டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெங்காயம் மேக்ஸிமம் வதங்கிருச்சு. நம்ம இப்போது அரை கிலோ தக்காளி, அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இது வந்து நான் புழுங்கல் அரிசியிலே வீட்டில் விற்க பொன்னி அரிசியிலே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எந்த பாஸ்மதி அந்த ஜீரக சம்பா அப்படிலாம் நான் யூஸ் பண்ணலை. நான் அரிசியை நான் வந்து வதக்கிற டைமில் நான் அரை கிலோ அரிசியை ஊற வச்சுட்டேன். இப்போ ஊற வச்சுட்டு தான் நான் வதக்கவே வந்தோம். இப்போ நான் வந்து இப்போ என்னென்னா அந்த வெங்காயம் வதங்கின்னு இருக்கும் போதே நம்ம தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி புதினாவை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா புதினா வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்க்குறதோட அந்த வதங்குறதோட நம்ம சேர்த்துட்டோம்னா அந்த வெங்காயம் தக்காளியோட அந்த ஃப்ளேவர் வந்து மிக்ஸ் ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அதாவது இந்த ஃப்ளேவர் வந்து பிரியாணியும் சொல்ல முடியாது, தக்காளி சாதம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு வித்தியாசமான உங்களுக்கு ரெசிபி. ஆனால் டாப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது பிடிக்கும். அதேமாரி உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம தக்காளி வதங்கட்டோன்னு எனக்கு ஏற்கனவே நம்ம உப்பு போட்டாச்சு, நீங்கள் அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம தக்காளியை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு அது வதங்கட்டோன்னு நல்லா அந்த, ஏன்னா இது ஹைப்ரிட்டு தக்காளிங்க, நாட்டு தக்காளினா முந்தி ஒரு இதுலேயே நல்லா வதங்கிடும். அதனால் நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு நல்லா வதங்கி வதங்கி நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளியெல்லாம் கரையட்டும். ஏன்னா தக்காளி கரைஞ்சாதான் இந்த ரைஸுக்கு அது ஃபுல்லாக அந்த ஜூஸியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இதை வதங்குறதுல தான் இது கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம். இதில் கொஞ்சம் நாங்கள் செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இது 10 மினிட்ஸ்க்குள்ளே எடுக்கணும்னு கொஞ்சம் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி எடுத்தேன். திருப்பி வதங்கட்டோன்னு நான் மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. ஏன்னா நீங்கள் வந்து தீயை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சாலும் அடி பிடிச்சிரும். மீடியமாக வச்சு இது நல்லா வதங்கி, ஏன்னா பூண்டுலாம் பாருங்கள் முழுசு முழுசாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன போட்டு அரைக்கிறதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தேங்காய் அரை மூடி, மல்லி ஒரு 2 ஸ்பூனு, கொத்த
கொத்தமல்லி 2 ஸ்பூன், மல்லி ஒரு 15 மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி.
அரை மூடி தேங்காய், 2 ஸ்பூன் மல்லி, ஒரு காரத்துக்கு தகுந்த மிளகா.
ம். காஞ்ச மிளகா.
ஆமாம், அரைச்சி வச்சுக்கணும்.
இப்படி நல்லா விழுதாக அரைச்சிக்க சொன்னாங்க, அரைச்சிக்கிட்டேன். இது எங்கள் மாமியாரோட ரெசிபி. இது எங்கள் நாத்தனார் செய்ய நான் எடுத்தேன் இந்த வீடியோ. ஏன்னா அவங்க இதெல்லாம் ஸ்பெஷலாக செய்வாங்க. இப்போ இந்த விழுதையும் அந்த தக்காளி வெங்காயம்லாம் வதங்குச்சு பார்த்தீங்களா, அதுலேயும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த பூண்டு பாருங்கள் அப்பப்போ முழுசு முழுசாக அதில் இருக்க, அது ஒரு நல்லா இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இது நல்லா வதங்கி வந்த பிறகு அரிசியை நான் ஊற வச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசியை தான் நான் சாப்பாட்டு அரிசியை யூஸ் பண்ணிக்கினேன். பாதாம் சாரி பாதாம்ன்ற பாஸ்மதி இதெல்லாம் வந்து எதுவுமே நான் யூஸ் பண்ணலை, ஜீரக சம்பா எதுவுமே யூஸ் பண்ணலை. வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசியை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இது வதங்கணும். வதங்கி நல்லா, அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதையும் நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஆன பிறகு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. வாசனை இன்னும் கம கமன்னு இருக்கும். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இந்த நெய் விட விட தான் அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த உழக்கால 2 அழாக்கு நான் போட்டேன். ஏன்னா இது 1/2 கிலோ அரிசிக்கு இது 2 அழாக்கு பிடிக்கும். அதனால் 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த அளவு கரெக்டாக வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் சூப்பராக இருக்கும். நான் இந்த டம்ளரில் கரெக்டாக 2 டம்ளர் தண்ணி வச்சேன் ஒரு டம்ளருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் அதே மாதிரி ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சிங்க. இதை வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அது ஒரு கொதி வந்த பிறகு தான் நீங்கள் ரைஸை ஆட் பண்ணணும். முன்னாடியே ரைஸை ஆட் பண்ணக்கூடாது. இது நல்லா கொதித்து ஒரு கொதி வந்த பிறகு தான் நீங்கள் ரைஸை ஆட் பண்ணுங்கள். அது வரைக்கும் இப்போ நம்ம இதில் உப்பு பார்த்துக்குங்க, காரம் பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு கொதி வந்துட்ட பிறகு நாங்கள் காரமும் சேர்க்கறது கொஞ்சம் தப்பாயிடும். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நான் இதை மூடி வைக்கிறேன். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்குவோம். ஓகே, அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுட்டேன். இதில் தண்ணி இருந்ததெல்லாம் நான் வடிச்சிட்டேன். இப்போ கொதி வந்துருச்சு, நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த கொதி வந்த பிறகு நம்ம இந்த அரிசியெல்லாம் நம்ம அதில் ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா அரிசியை ஆட் பண்ண பிறகு தான் நீங்கள் குக்கர் மூடியை போடணும். போட்டுட்டு நீங்கள் வச்சுட்டு இதுக்கு சைட் டிஷ் ரைத்தா சூப்பரான ஒரு இது. அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, உருளைக்கிழங்கு கிரேவி, எது வேணாலும் இதுக்கு சைட் டிஷ் வச்சுக்கலாம். சும்மா செமையாக இருந்ததுங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி. வாசனையே பக்கத்து வீட்டிலாம் இன்றைக்கி நாங்கள் வெள்ளிக்கிழமை பிரியாணி செய்கிறீங்க, நாளைக்கு தானே பக்ரீத்து அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருந்தது. இன்றைக்கி இது எங்கள் நாத்தனார் தான் செஞ்சாங்க, நான் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்க எப்படி என்ன சொன்னாங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை குக்கரில் மூடி இதை அதாவது அரிசியை போட்டுட்டு குக்கர் மூடியை மூடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடியை போடுங்க. அதை மறந்துடாதீங்க. எங்கள் வீட்டு விசிலுக்கு வந்து நான் ஒரு சவுண்டு வச்சு நிறுத்திடுவேன். உங்கள் வீட்டு குக்கருக்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ உங்களுக்கு கணக்கு தெரியும்ல, அந்த அளவுக்கு வச்சா போதும். ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே நான் வச்சு நான் எடுத்தேன். நான் ஹை ஃப்ளேமுக்கே நான் போகலை. என்னோடய குக்கரில் கரெக்டாக ஒரு விசில் தான் வந்தது. விசில் வரும்போது நான் எடுக்க முடியல, அதனால் நானே எடுத்து விட்டு எடுத்தேன். இங்கே பாருங்கள், ஒரு விசில் வந்து நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு வந்து தான் வீடியோ எடுக்கணும்னு எடுத்தேன். இங்கே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணி பாருங்கள். வாவ், செம்மங்க, செம்ம டேஸ்ட்டு. தக்காளி சாதம்னா இது வந்து பிரியாணிலையும் இருக்க இது கிடையாது, தக்காளி சாதம்னு சொல்ல முடியாது. ஒரு சூப்பரான டேஸ்ட். ஏன்னா அந்த தேங்காய், 2 ஸ்பூன் மல்லி, காஞ்ச மிளகாலாம் பச்சையாக வச்சு அரைச்சி அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நாங்கள் சேர்க்கல, இஞ்சி தட்டி போட்டோம், பூண்டை முழுசாக போட்டோம். அதனால் இது டேஸ்ட் இருந்தது. அருமையான தக்காளி சாதம் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.